Praise the Lord brothers and sisters. Muthuedukava 2025ஆம் ஆண்டிற்கான வேதாகம தேர்வு இளைஞர் பிரிவு வினாத்தாள் விடைகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். வேத பகுதி மத்தேயு. நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்துள்ளீர்கள் என்று பார்க்கலாம் வாங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.
Muthuedukava 2025 இளைஞர் பிரிவு வினாத்தாள் வேத பகுதி மத்தேயு. 100 மதிப்பெண்களுக்கு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. முதல் பிரிவில் 20 மதிப்பெண்களுக்கு சரியான விடையை தெரிந்தெடுக்க கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. இதற்கான விடைகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். கேள்வி எண் 1. மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டது யார்? விடை தூதன். அதாவது வேதாகமத்தில் கர்த்தருடைய தூதன் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. ஆப்ஷன் இ இங்கு கர்த்தருடைய தூதன் ஆனவர். எனவே சரியான பதில் தூதன். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 18, 20 வசனங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கேள்வி எண் 2. இயேசு கலிலேயா எங்கும் சொஸ்தமாக்கினதால் அவருடைய கீர்த்தி டேஸ் எங்கும் பிரசித்தமாயிற்று. சீரியா எங்கும். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 23 மற்றும் 24 வசனங்கள். கேள்வி எண் 3. உள்ளதென்றும் இல்லதென்றும் சொல்லுவதற்கு மிஞ்சினது டேஸ் உண்டாயிருக்கும். தீமையினால் உண்டாயிருக்கும். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். கேள்வி எண் 4. இயேசுவிடம் வந்த நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரன். விடை திமிர்வாதமாய் கிடந்தான். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6 வசனங்கள். கேள்வி எண் 5. இயேசு திரளான டேஸ் கண்டபொழுது அறுப்பு மிகுதி என்றார். ஜனங்களை கண்டபொழுது. மத்தேயு 9ஆம் அதிகாரம் 36 மற்றும் 37 வசனங்கள். கேள்வி எண் 6. வீணான டேஸ் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே மனுஷர் கணக்கொப்புவிக்க வேண்டும். வார்த்தைகள் யாவையும் குறித்து. மத்தேயு 12ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். கேள்வி எண் 7. மனுஷகுமாரனாகிய தன்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டதற்கு சீடர்களின் பதில். விடை இவையெல்லாம். அதாவது யோவான் ஸ்நானன், எலியா, எரேமியா மூன்றும் சரியான பதில். எனவே சரியான விடை இவையெல்லாம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 13 மற்றும் 14 வசனங்கள். கேள்வி எண் 8. அவர் உவமைகளாக பேசினதற்கு காரணம். விடை இவையெல்லாம். அதாவது பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள் சீடர்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கு அருளப்படவில்லை. உள்ளவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்ந்து கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடியால். இந்த மூன்று விடைகளும் சரி. எனவே சரியான விடை இ இவையெல்லாம். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 10 முதல் 13 வசனங்கள் வரை.
கேள்வி எண் 9. யாருடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று இயேசு சொன்னார்? விடை பரிசேயர் மற்றும் சதுசேயர். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 10. குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள் என்று சொன்னது யார்? விடை இயேசு. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 4 மற்றும் 5 வசனங்கள். கேள்வி எண் 11. காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கே அனுப்பப்பட்டேன் என்று இயேசு யாருக்கு பதிலளித்தார்? கானானிய ஸ்திரீ. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 22 முதல் 24 வசனங்கள் வரை. கேள்வி எண் 12. தாம் கிறிஸ்து என்று ஒருவருக்கும் சொல்லாதபடிக்கு இயேசு தம்முடைய சீடர்களுக்கு எப்போது கட்டளையிட்டார்? விடை நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்று பேதுரு சொன்னபோது. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 16 முதல் 20 வசனங்கள் வரை. கேள்வி எண் 13. மனுஷகுமாரன் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கும் வரைக்கும் இதை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்ற இயேசுவின் கட்டளை இதை பற்றியது. விடை தாம் மறுரூபமானது. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 9ஆம் வசனங்கள் வரை. கேள்வி எண் 14. 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்ற இயேசுவின் வாக்கு தத்தம் எதினோடே சம்பந்தப்பட்டது? விடை வேண்டிக் கொள்ளப் போகிறதை குறித்து ஒருமனப்படுதல். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 19 மற்றும் 20 வசனங்கள். கேள்வி எண் 15. கொசு இல்லாதபடி வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகிறவர்களாயிருக்கிறீர்கள் என்னும் இயேசுவின் கூற்று இதை பற்றியது. விடை அ மற்றும் ஆ, அதாவது கண்டிப்புடன் தசமபாகம் செலுத்துதல், நீதியையும் இரக்கத்தையும் விட்டுவிடுதல். வேதாகம விளக்கவுரையில் இவ்வாறாக கொடுக்கப்பட்டுள்ளது. கொசு இல்லாதபடி வடிகட்டி என்பதன் அர்த்தம் சிறிய விஷயத்துக்கு கூட கண்டிப்புடன், அதாவது தசமபாகம் செலுத்துவதற்கு வேதபாரகர் மற்றும் பரிசேயர் கண்டிப்புடன் காணப்படுகின்றனர். ஆனால் ஒட்டகத்தை விழுங்குகிறவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதன் கருத்து நீதியும் இரக்கமும் இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதே. எனவே அ மற்றும் ஆ என்பதே சரியான விடை. மத்தேயு 23ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 16. ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லிராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று இயேசு சொன்னபோது சீடர்கள் கேட்டது என்ன? விடை இவையெல்லாம். அதாவது 3 கேள்விகளையுமே சீஷர்கள் கேட்டனர். இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கு அடையாளம் என்ன? உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? 3 விடையுமே சரியானவே. சரியான விடை இவையெல்லாம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3 வசனங்கள். கேள்வி எண் 17. பேதுரு, யாக்கோபு, யோவானை இயேசு தன்னுடன் எங்கு அழைத்துச் சென்றார்? விடை கெத்செமனேயில் தன்னுடன் விழித்திருக்க. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 36 மற்றும் 37 வசனங்கள். கேள்வி எண் 18. ஒரு சீடனாக பேதுரு இவரால் அடையாளம் காணப்பட்ட போது தான் இயேசுவை மறுதலித்தவுடன் சேவல் கூவிற்று.
விடை அங்கே நின்றவர்கள். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 73 மற்றும் 74 வசனங்கள். கேள்வி எண் 19. இயேசு சிலுவையில் தொங்கிய போது இவர்களின் தாயாகிய மரியாளும் தூரத்திலே நின்று பார்த்து கொண்டிருந்தாள். விடை யாக்கோபு மற்றும் யோசே. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 55 மற்றும் 56 வசனங்கள். கேள்வி எண் 20. கல்லறையின் வாசலில் ஒரு பெரிய கல்லை புரட்டி வைக்கப்பட்ட பின் இவள் கல்லறைக்கு எதிராக உட்கார்ந்திருந்தாள். விடை மகதலேனா மரியாள். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 61ஆம் வசனம். இவ்வினாத்தாளின் இரண்டாவது பிரிவில் 20 மதிப்பெண்களுக்கு கோடிட்ட இடம் நிரப்புக கேட்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. இயேசுவின் வம்ச வரலாறில் பெயர் குறிப்பிடாமல் இடம்பெற்றிருக்கும் ஸ்திரீயின் பெயர் பத்சேபாள், அதாவது உரியாவின் மனைவி என்று கொடுக்கப்பட்டிருக்கும். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 2. டேஸ் தன் தகப்பனாகிய ஏரோதின் பட்டத்துக்கு வந்து யூதேயாவில் அரசாளுகிறான் என்று யோசேப்பு கேள்விப்பட்டான். அர்கலாயு. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 3. எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் டேஸுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் யோவான் ஸ்நானனிடத்திற்கு போனார்கள். யோர்தானுக்கு அடுத்த. மத்தேயு 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 4. மனுஷர் உங்களுக்கு எவைகளைச் செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள் என்பதே நியாயப்பிரமாணமும் டேஸ் தீர்க்க தரிசனங்களுமாம். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 5. காற்றையும் கடலையும் அமைதிப்படுத்திய பின்னர் இயேசு அக்கரையிலே டேஸ் நாட்டில் வந்தார். கெர்கெசேனர் நாட்டில் வந்தார். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 6. இயேசு 12 சீடர்களுக்கும் பயணத்திற்கான வழிமுறைகளுடன் அனுப்பியது டேஸாம் அதிகாரத்தில் உள்ளது. 10ஆம் அதிகாரத்தில் உள்ளது. கேள்வி எண் 7. டேஸ் ஆகிய ஏரோது இயேசுவின் கீர்த்தியை கேள்விப்பட்டு அவரை யோவான் ஸ்நானன் என்று எண்ணினான். காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோது. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 8. யோவான் ஸ்நானனை கொன்ற ஏரோதின் சகோதரனின் பெயர் டேஸ். பிலிப்பு. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 9. வரியை குறித்து இயேசுவின் கேள்வி அப்படியானால் டேஸ் அதை செலுத்த வேண்டுவதில்லையே. பிள்ளைகள். மத்தேயு 17ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 10. இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சொல்லியிருந்த தீர்க்கதரிசி டேஸ் சகரியா. சகரியா 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 11. யோவான் நீதி மார்க்கமாய் உங்களிடத்தில் வந்திருந்தும் நீங்கள் அவனை டேஸ் வில்லை, விசுவாசிக்கவில்லை. மத்தேயு 21ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 12. கல்யாணத்திற்கு வரச் சொல்லும்படி ராஜா தன் ஊழியக்காரரை அனுப்பின போது ஒருவன் தன் வயலுக்கும் ஒருவன் தன் டேஸுக்கும் போய்விட்டார்கள். வியாபாரத்துக்கும். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 13. ராயனுக்கு வரி கொடுக்கிறது நியாயமோ என்று பரிசேயரின் சீடரும் டேஸ் இயேசுவினிடத்தில் கேட்டார்கள். ஏரோதியரும். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 15 முதல் 17 வசனங்கள் வரை. கேள்வி எண் 14. இயேசு பரிசேயரிடம் மனுஷருக்கு நீதிமான்கள் என்று புறம்பே காணப்படுகிறீர்கள், உள்ளத்திலோ மாயத்தினாலும் டேஸ் நிறைந்திருக்கிறீர்கள் என்றார். அக்கிரமத்தினாலும். மத்தேயு 23ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கேள்வி எண் 15. ஆபேலின் இரத்தம் முதல் டேஸின் இரத்தம் வரைக்கும் சிந்தப்பட்ட நீதிமான்களின் இரத்த பலியெல்லாம் அன்றைய சந்ததியின் மேல் வருமென்று இயேசு சொன்னார். சகரியாவின் இரத்தம் வரைக்கும். மத்தேயு 23ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். கேள்வி எண் 16. பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் டேஸ் எண்ணப்பட்ட பிரதான ஆசாரியனுடைய அரமனையிலே கூடி இயேசுவை தந்திரமாய் பிடிக்க ஆலோசனை பண்ணினார்கள். காய்பா எண்ணப்பட்ட பிரதான ஆசாரியன். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 17. டேஸ் தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டபடி இயேசுவை காட்டிக் கொடுக்க செலுத்தின 30 வெள்ளிக்காசை எடுத்து குயவனுடைய நிலத்தை கொண்டார்கள். விடை எரேமியா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டபடி. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 18. இயேசுவின் சிலுவையை சுமக்கும்படி டேஸ் ஊரானாகிய ஒரு மனுஷனை பலவந்தம் பண்ணினார்கள். சிரெனே ஊரானாகிய ஒரு மனுஷனை. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கேள்வி எண் 19. டேஸ் ஊரானாகிய ஒரு ஐஸ்வர்யவான் தன்னுடைய புதிய கல்லறையிலே வைக்கும்படி இயேசுவின் சரீரத்தை கேட்டான். அரிமத்தியா ஊரானாகிய ஒரு ஐஸ்வர்யவான். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 57 மற்றும் 58 வசனங்கள். கேள்வி எண் 20. 11 சீஷர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த டேஸிலே அவரை கண்டு பணிந்து கொண்டார்கள். மலையிலே. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 16 மற்றும் 17 வசனங்கள். இவ்வினாத்தாளின் மூன்றாவது பிரிவில் 10 மதிப்பெண்களுக்கு சரியா தவறா கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் 1. தேவ ஆவி புறாவைப் போல இயேசுவின் மேல் இறங்கி வருகிறதை ஜனங்கள் கண்டார்கள். தவறு. தேவாவி புறாவைப் போல இயேசுவின் மேல் வருகிறதை இயேசு கண்டார். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 2. யோவான் காவலில் வைக்கப்பட்டான் என்று இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு போனார். சரி. மத்தேயு 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 3. இயேசு தலைவனுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு போகையில் அவருக்கு பின் சென்ற 2 குருடரை அங்கே வழியில் தானே சுகமாக்கினார். தவறு. வீட்டிற்கு வந்த பின்புதான் சுகமாக்கினார், வழியில் சுகமாக்கவில்லை. எனவே தவறு. மத்தேயு 9ஆம் அதிகாரம் 28 மற்றும் 29 வசனங்கள். கேள்வி எண் 4. சில பரிசேயர் பிசாசுகளை துரத்தினார்கள். தவறு. மத்தேயு 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் பரிசேயர் இயேசு பிசாசை துரத்தினதை கண்டு முறுமுறுத்தனர். ஆனால் அதே 12ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது, நான் பெயெல்செபூலினாலே பிசாசுகளை துரத்தினால் உங்கள் பிள்ளைகள் அவைகளை யாராலே துரத்துகிறார்கள் என்று இயேசு கேட்டார். இதிலிருந்து பரிசேயருடைய பிள்ளைகள் அப்பொழுது பிசாசுகளை துரத்திருக்கிறார்கள் என்று நினைக்கக்கூடும். வேதாகம விளக்க உரையில் இவ்வாறாக கூறப்பட்டுள்ளது. பரிசேயருடைய பிள்ளைகள் என்பது யாரை குறிக்கிறது என்று சொன்னால் பரிசேயரின் கூட்டாளிகளான யூத மந்திரவாதிகளை குறிக்கிறது. எனவே தவறாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆனாலும் இந்த கேள்விக்கு விடை தவறா சரியா என்பது எனக்கு சந்தேகமாக உள்ளது. உங்களுடைய கருத்து என்ன என்பதை கமெண்ட்ல தெரிவியுங்கள்.
கேள்வி எண் 5. நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் சிலது 100% சிலது 60% சிலது 30% பலன் தந்தது. சரி. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 6. தாம் கொலை செய்யப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுவார் என்று இயேசு தம் சீடர்களுக்கு நேர்படச் சொல்லவில்லை. தவறு. இயேசு நேர்படவே சொன்னார். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலும் 26ஆம் அதிகாரம் 21, 31 மற்றும் 32 வசனங்களிலும் உள்ளது. கேள்வி எண் 7. சிறு பிள்ளைகளின் மேல் அவர் கைகளை வைத்து ஜெபம் பண்ணும்படிக்கு இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தவர்களை சீஷர்கள் அதட்டின போது அவர்களே பரலோக ராஜ்யத்தில் பெரியவர்களாய் இருப்பார்கள் என்பதால் அவர்களுக்கு இடம் கொடுக்க சொன்னார். தவறு. பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்றுதான் கூறினார். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 13 மற்றும் 14 வசனங்கள். கேள்வி எண் 8. எந்த ஒரு முகாந்தரத்தையும் கொண்டு எளிதில் தள்ளிவிடுவது நியாயமல்லவென்று இயேசு சுட்டிக்காட்டின போதே சீடர்கள் விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்றார்கள். தவறு. மத்தேயு 19ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10 வசனங்கள். 19ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் புருஷனானவன் தன் மனைவியை எந்த முகாந்திரத்தினாலாகிலும் தள்ளிவிடுவது நியாயமா என்று பரிசேயர் கேட்ட கேள்விக்கு இயேசு பதிலளித்த போது சீஷர்கள் விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்று கூறவில்லை. மாறாக அவளை தள்ளிவிடலாம் என்று மோசே ஏன் கட்டளையிட்டார் என்று பரிசேயர் கேட்ட கேள்விக்கு இயேசு பதில் கூறிய போதே சீஷர்கள் விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்றார்கள். எனவே விடை தவறு. கேள்வி எண் 9. ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று இயேசு சொன்னார். சரி. மத்தேயு 19ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 10. பிரதான ஆசாரியனுடைய அரமனையில் இருந்தவர்களும் தேசாதிபதியின் போர் சேவகரும் இயேசுவின் மேல் துப்பினார்கள். தவறு. தேசாதிபதியின் போர் சேவகர்கள் மாத்திரமே துப்பினார்கள். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 27 முதல் 30 வசனங்கள் வரை. நான்காவது பிரிவில் 14 மதிப்பெண்களுக்கு குறுக்கெழுத்து புதிர் கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. இதற்கான விடைகளும் அதில் எழுதப்பட்டுள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். இடமிருந்து வலம்ல கேள்வி 1. சமாதானத்தை அல்ல இதையே அனுப்ப வந்தேன் என்றார். விடை பட்டயம். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். கேள்வி எண் 2. பொல்லாத டேஸ் சந்ததியார் அடையாளம் தேடுகிறார்கள். விபச்சார சந்ததியார். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 3. அநேக தீர்க்கதரிசிகள் மற்றும் டேஸ் நீங்கள் காண்கிறவைகளை காண விரும்பியும் காணாமல் போனார்கள். நீதிமான்கள். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 4. ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர புருஷர்கள் ஏறக்குறைய 5000 பேர் சாப்பிட்ட பின் மீதியான துணிக்கைகளை டேஸ் கூடை நிறைய எடுத்தார்கள். 12. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 5. இயேசு நூற்றுக்கு அதிபதியின் பதிலை கேட்டு ஆச்சரியப்பட்டு யாருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று சொன்னார். இஸ்ரவேலருக்குள்ளும். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 6. மறுரூப மலையிலே இவர் இயேசுவோடு பேசுகிறவராக காணப்பட்டார். எலியா. மத்தேயு 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கேள்வி எண் 7. இந்த சந்ததி உங்களுக்காக குழல் ஊதினோம், நீங்கள் டேஸ் வில்லை என்று குறை சொல்லுகிற பிள்ளைகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். கூத்தாடவில்லை என்று குறை சொல்லுகிற பிள்ளைகளுக்கு கூத்தாட. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். மேலிருந்து கீழில் எட்டாவது கேள்வி. 7 அப்பங்களையும் அந்த மீன்களையும் எடுத்து ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர் டேஸ் 1000 பேரை இயேசு போஷித்தார்.
4000 பேரை. 9. கேள்வி எண் 9. இந்த ஊருக்கு வந்தபோது வரிப்பணம் வாங்குகிறவர்கள் பேதுருவினிடத்தில் வந்து, உங்கள் போதகர் வரிப்பணம் செலுத்துகிறதில்லையா என்று கேட்டார்கள். கப்பர்நகூம். மத்தேயு 17ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கேள்வி எண் 10. இயேசு புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்றபோது நாம் டேஸ் கொண்டு வராதபடியால் இப்படி சொல்லுகிறார் என்று சீடர்கள் யோசனை பண்ணி கொண்டார்கள். அப்பங்களை கொண்டு வராதபடியால். கேள்வி எண் 11. இதன் வாசல்கள் சபையை மேற்கொள்வதில்லை என்று இயேசு சொன்னார். பாதாளம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 12. உங்கள் டேஸினாலே தேவனுடைய கற்பனையை அவமாக்கி வருகிறீர்கள் என்று இயேசு சொன்னார். பாரம்பரியத்தினாலே. பாரம்பரியம். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 13. 7 தரம் மாத்திரமல்ல 7 டேஸ் தரம் மட்டும் மன்னிக்க வேண்டும் என்று இயேசு பேதுருவிடம் சொன்னார். 7 70 தரம் மட்டும். 70. மத்தேயு 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 14. வீட்டெஜமானை டேஸ் என்று அழைத்ததாக இயேசு சொன்னார். பெயெல்செபூல். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். இவ்வினாத்தாளின் ஐந்தாவது பிரிவில் 6 மதிப்பெண்களுக்கு ராஜ்யத்தை குறிக்கும் பதங்களை வட்டமிடவும் கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. ஒரு கட்டத்துக்குள்ள அநேக எழுத்துகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதில் 6 ராஜ்யத்தை குறிக்கிற பதங்களை நம்ம வட்டமிட வேண்டும். முதலாவது மத்தேயு 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் விதைக்கிறவன். விதைக்கிறவன் மத்தேயு 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் நல்ல விதை. நல்ல விதை மத்தேயு 13ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில் கடுகு விதை. பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது என்று கொடுக்கப்பட்டுள்ளது. கடுகு விதை. நான்காவது மத்தேயு 13ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் புளித்த மாவு. பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம் பொக்கிஷம். பரலோக ராஜ்யம் நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷத்துக்கு ஒப்பாயிருக்கிறது. ஆறாவது மத்தேயு 13ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம் முத்து. பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பாயிருக்கிறது. எனவே முத்து. இந்த 6 வார்த்தைகளையும் வட்டமிட வேண்டும். வினாத்தாளின் ஆறாவது பிரிவில் 5 மதிப்பெண்களுக்கு பொது வினா ஒன்று கேட்கப்பட்டுள்ளது. சுருக்கமாக 10 வரிகளில் எழுத வேண்டும். கேள்வி என்னவென்றால், ஒரு பிள்ளையை அழைத்து அதை அவர்கள் நடுவே நிறுத்தி இயேசு தம் சீடர்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தார் என்பதை 10 வரிகளில் சுருக்கமாக எழுத வேண்டும். இதற்கான மதிப்பெண்கள் 5. ஏழாவது பிரிவில் 25 மதிப்பெண்களுக்கு மனப்பாட வசனம் கேட்கப்பட்டுள்ளது. எல்லாரும் தேர்வு நன்றாக எழுதியிருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். நீங்கள் தேர்வு எப்படி எழுதினீங்க, உங்களுக்கு எத்தனை மதிப்பெண்கள் வரும்னு சொல்லி கமெண்ட்ல எங்களுக்கு சொல்லுங்கள். அப்புறம் இந்த நம்ம வீடியோஸை பார்த்து படித்ததுனால வேதாகம தேர்வுக்கு ஏதேனும் பயன் இருந்ததா, பிரயோஜனப்பட்டதா உங்களுக்கு என்று சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறதுனால எங்களுக்கு இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போடங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்கள் எந்த பகுதியிலேருந்து கேள்வி பதில் போட சொல்கிறீங்களோ உங்களுக்காக அந்த பகுதியிலிருந்து கேள்வி பதில்கள் போடப்படும். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. God bless you. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன்.